அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இந்தங்க மாமா காப்பி. அடக்கான்றவிய, இது என்ன மூக்கெல்லாம் உடஞ்சி ரத்தம் வழிஞ்சிக்கிட்டு இருக்கு? பாத்ரூமில் மோதிக்கிட்டேன். அட மோதுறதுக்கு வேற இடம் கிடைக்கலையாக்கும், பாத்ரூமில் போய் மோதி இருக்கீங்களே. ஏண்டி, பாத்ரூமுக்கு எனக்கு என்ன பிரச்சனையா? ஆ? ஏதோ தெரியாமல் மோதிக்கிட்டா அதை போய் நக்கல் பண்ணுறியே. உங்களுக்கு மோதுறதே பொழப்பா போச்சு. கல்யாணமான புதுசில் எங்கள் அப்பா அம்மா கிட்ட மோதுனீங்க, அப்புறம் எங்கிட்ட மோதுனீங்க, வீடு கட்டினதுக்கு அப்புறம் குடியிருக்கிற அந்த தம்பிக்கிட்ட மோதி இருக்கீங்க, இப்போது பாத்ரூமில் மோதி இருக்கீங்க. ஆஹா, விட்டா நம்ம மோதினத்தை புத்தகமாகவே போட்டுருவா போல இருக்கு ஐயா. மோதனா இந்த கதி தான். காப்பியை குடிங்க. ஆஹா, கரெக்டாக சொல்லிட்டு போகிறாள் ஐயா.
Later.
என்னது விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னமும் மாடி வீட்டுக்காரனை காணோம். நல்ல வேளை நாம் படிக்கட்டில் உருண்டது யாருக்கும் தெரியல. ஆஹா பூசாரி, நீங்கள் எப்போ பூசாரி வந்தீங்க? நீ படிக்கட்டில் உருண்டதை சொன்னப்பவே வந்துட்டேன். ஆஹா, பூசாரிக்கு தெரிஞ்சிடுச்சு ஐயா. ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லது தான் நினைங்க. ஏயா பூசாரி, படிக்கட்டில் உருண்டு மூக்கை உடச்சிக்கிட்டது உனக்கு நல்லதா? ஆ? என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரிஞ்சாதானே நான் அடுத்த ஐடியாவை கொடுக்க முடியும். அதுவும் சரிதான். ஆமாம், கொலுசை போட்டுட்டு மாடியில் நடக்க சொன்னனே, பொம்பளை நடந்த மாதிரி நடந்தியா இல்லை ஆம்பளை நடக்கிற மாதிரி வேகமாக நடந்தியா? எப்பவும் போலதாயா நடந்தேன். சரி, இன்றைக்கும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போங்க. ஆனால் பொம்பளை நடக்கிற மாதிரி மெதுவாக அடி எடுத்து வச்சு நடங்க, போதுமா? பூசாரி, எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா. என்னது சந்தேகமா? ஆமாம், கதவை தட்டினப்பையும் அவன் வரல, நேற்று கொலுசு சத்தம் கேட்டப்பையும் அவன் வந்து என்னை பார்க்கல. என்ன காரணமாக இருக்கும்? அவன் நடந்துக்கிறத பார்த்தா என்னாலே ஒரு முடிவுக்கு வர முடியலையே ஐயா. சரி, இன்னைக்கு ஒரு ராத்திரிக்கு போய் அவனை பயமுறுத்துறேன். நாரப்பய அஞ்சு பைசா அட்வான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறான். காரணம் என்ன, அது என்ன, இது என்ன, ஐடியா கொடுன்னு நம்ம உயிரை மட்டும் எடுக்கிறான். ம்? இவன் காசு கொடுக்காத வரைக்கும் கடைசி வரைக்கும் இவன் எடுக்கிற முயற்சி உருப்படவே உருப்படாது. யோ பூசாரி, என்னையா சைலண்ட் ஆயிட்ட? ஏதாச்சும் அட்வான்ஸ் வாங்கிட்டு போகலாமேன்னு வந்தேன். ஏய்யா, அங்கங்கே அடிபட்டு போய் கிடக்கிறேன், உனக்கு அட்வான்ஸ் கேட்குதா? ஆ? போயா, அவன் வீட்டை காலி பண்ணட்டும், மொத்தமாக உன்னை கவனிச்சிடுறேன், போதுமா? போகிற போக்க பார்த்தா அவன் இந்த ஜென்மத்தில் காலி பண்ணுற மாதிரி தெரியலை. சரிங்க, நான் கிளம்புறேன். கொடுத்த ஐடியாலாம் கால் இஞ்சு கூட நகரலை. ஆனால் இந்த ஆளு காசு காசுன்னு பறக்கிறான் ஐயா. ம்? இந்த வாட்டி படிக்கட்டில் உளுந்து மூக்கு முகரையை உடச்சிக்காம நிதானமாக ஓடி வரணும். ஆமாம்.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.